القديم الفرقان المجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان يريد العزة لله فلله العزة جميعا، إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله صدق رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் உலகத்திற்கோர் அருள்கொடையாக வந்திருந்த நபிகள் எங்கள் கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், வலிமார்கள், இமாம்கள், இங்கு அமர்ந்திருக்கிறவர்கள், வர இருக்கிறவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. பெரும்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வந்து நம்மை நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் தவிர்ந்து நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதை விட்டும் தவிர்ந்து நடந்தும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பெரும்புக்குரியவர்களே, அல்லாஹ் மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு பூமியிலும் வானத்திலும் சம்பந்தத்தை வைத்திருக்கிறான். யாராக இருந்தாலும், எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு வாழ்வாதாரம் உண்டு, அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அதே நேரத்தில் அந்த வாழ்வாதாரங்கள் எங்கிருந்து வருகிறது? பூமியில் வந்தாலும் கூட அந்த பூமிக்கும் வானத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல மனிதனுக்கும் வானத்திற்கும் சம்பந்தம் உண்டு. எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், வாக்களிக்கப்பட்ட ஒன்றும் வாழ்வாதாரமும் உங்களுக்கு விண்ணிலே இருக்கிறது என்கிறான்.
அந்த விண்ணிலிருந்து தான் வாழ்வாதாரம் மனிதர்களுக்கு இறங்கி கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, வானிலிருந்து மழை இறங்கவில்லை என்றால் பூமி செழிக்காது, பூமி விளைச்சல் கொடுக்காது. அல்லாஹ் இந்த பூமியை விளைச்சல் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மனித சமுதாயம் மட்டுமல்ல, இந்த பூமியில் உள்ள கோடான கோடி வஸ்துகள் வாழ வேண்டும் என்றால் விண்ணிலிருந்து தண்ணீர் இறங்கினால் மட்டுமே தான் அது வாழ முடியும். நஸலல் மஊனத்த மினஸ் ஸமா அலா கத்ரில் மஊனா, விண்ணிலிருந்து உதவிகள் இறங்கி கொண்டிருக்கிறது. எந்த அளவு பூமியில் உள்ளவர்களுக்கு தேவையோ அந்த அளவு விண்ணிலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் விநியோகம் சரியில்லை. எல்லா மனிதர்களுக்கும் தேவையான உணவுகள் பூமியிலே அல்லாஹ் இறக்கி வச்சிருந்தான். சிலர்கள் பட்டினி, சிலர்கள் வயிறார உண்ணுகிறார்கள், சிலர்கள் அதை விட அதிகமாக சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் உலகத்திலே உள்ளவர்களுக்கு தேவையானவைகள் இறக்கிவிட்டான், விநியோகிப்பவர்கள் சரியில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் விண்ணிலே இரண்டு வாசல்களை வைத்திருக்கிறான் வானத்திலே. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்கிறார், அலி அவர்களே, ஒரு மனிதன் இறந்து விட்டால் வானம் பூமி அழுமா என்று கேட்கிறார். நீ புதியதாக ஒரு கேள்வி கேட்டு விட்டாயே என்று சொல்லி எப்படி அழாமல் இருக்கும் என்றார்கள். ஏனென்றால் இந்த பூமியிலே ஒரு மனிதன் பூமியில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை ஒரு இடத்தில் வணங்குகிறான், ருகு செய்கிறான், சஜிதா செய்கிறான், திக்ர்கள் செய்கிறான், தஸ்பீஹாத்துகளை செய்கிறான். அந்த பூமி அவனை இழக்கிற போது எப்படி அழாமல் இருக்கும்? அவனுடைய பிரிவால் 40 நாட்கள் வரை இந்த பூமி அழுது கொண்டிருக்கிறதா? வானம் அழுகிறது. ஏன் வானம் அழுகிறது ஒரு மூமினுக்காக என்றால், வானத்தில் ஒரு மூமினுக்காக இரண்டு வாயில்கள் அவனுக்காக இருக்கிறது. ஒரு வாசலிலிருந்து அவனுக்கு வாழ்வாதாரம் இறங்கி கொண்டிருக்கிறது. இப்ப வானத்திலிருந்து வாழ்வாதாரம் இறங்குது. இன்னொரு வாசல் வழியாக இவனுடைய அமல்கள் மேல் ஏறி கொண்டிருக்கிறது. விண்ணலோகத்திலே இவன் செய்கின்ற அமல்கள், இவன் செய்கின்ற திக்ர்கள், இவன் செய்கின்ற திலாவத்துகள், குர்ஆன் திலாவத்துகள் எல்லாமே நல்லறங்கள் விண்ணுலோகுக்கு உயர்த்தப்படுகின்றன.
என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லும் போது சொன்னார்கள், ஃபமா, இந்த ஒரு ஆயத்தை ஓதி காண்பிக்கிறார்கள், ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்த் வமா கானு முன்தரீன். வானம் பூமி அவர்களுடைய மரணத்திற்காக அழவில்லை, அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களாகவும் இல்லை. யார் அது? ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் 12 லட்சம் பேர்கள் அடிக்கப்பட்டார்கள் அல்லவா செங்கடலில். அப்போது வானமும் அழலே பூமியும் அழலேங்கிறான் அல்லாஹ். ஏன் அழல? இந்த பூமியில எந்த நற்காரியங்களும் அவர்கள் செய்யலை, அதனால் பூமி அழல. இவருடைய நற்காரியங்கள் மேலே ஏறல, வானத்திற்கு போகல, அதனால் வானமும் அழல. எப்படி அழும் என்று ஹஜ்ரத் அலி சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்காக வானம் பூமி அழல. ஏன்? எந்த நல்லறங்களும் பூமியிலே செய்யல, நல்லறங்கள் வானத்திற்கு உயரல. ஒரு மனிதன் நல்லறங்கள் செய்கிற போது, நல்ல அமல்கள் செய்கிற போது மேலே உயர்கிறது. அதே நேரத்தில் மேலிருந்து அவனுக்கு நல்லறங்கள் இறங்குகிறது. தீய காரியங்கள் செய்கிற பொழுது அந்த தீய காரியங்கள் விண்ணுக்கு உயர்கிறது, தீயதுதான் அவன் மீது இறங்குகிறது, முசீபத்துகள் இறங்குகிறது. அப்ப முசீபத்துகள் விண்ணிலிருந்து இறங்குகிறதால் இவன் செய்கின்ற பாவத்தினால் தான் வானத்திலிருந்து இறங்குகிறது. அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, எந்த காரியங்களும் நாம் செய்கின்ற அமல்கள் நல்லதாக இருக்குமானால் விண்ணுக்கு உயர்ந்து விண்ணிலிருந்து நமக்கு நல்லறங்கள் இறங்குகின்றன. அதே நேரத்தில் நாம் செய்கின்ற அமல்கள் தீய அமலாக இருந்தால் தீய முசீபத்துகள் இறங்குகிறது நம்முடைய அமலின் காரணமாகத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு அடியான் மா காலல் அப்து லா இலாஹ இல்லல்லாஹ் கத் முஹ்லிஸன் இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபஸ் ஸமா ஹத்தா தஃதி இலல் அர்ஷ் மஜ்துனிபல் கபாயிர். ஒரு அடியான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்காக கலப்பற்றத நிலையில் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், விண்ணின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. எதுவரை? அந்த அவன் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமா அர்ஷ் வரை செல்கிறது. 7 வானங்களை தாண்டி அல்லாஹ் எந்த இடத்துல இருக்கிறானோ சிம்மாசனம், அந்த அர்ஷ் வரை அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா செல்கிறது. அதே நேரத்தில் பெரும்பாவம் செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையில பெரும்பாவம் செய்யாமல் இருக்க அந்த அடியான். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் போது அந்த கலிமா அர்ஷுக்கு செல்கிறது, ஏழு வானத்தையும் கடந்து செல்கிறது. அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, அதாவது மன்கான யுரீதுல் இஸ்ஸத லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்கு கண்ணியம் கொடுக்க நாடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கட்டும். அல்லாஹ்வுக்கு நீ கண்ணியம் கொடுக்கிற, நீ நாடுற, ஏன்னா அவன் தான் நம்மை படைத்தவன், அவன் தான் நமக்கு உணவு தருபவன், அவன் தான் உலகத்தில் நம்மை இல்லாத இல்லாத நிலையிலே அவன் உண்டாக்கி தாயின் வயிற்றிலிருந்து வெளியேற்றி உலகத்தில் வாழ வைத்து எல்லா உறுப்புகளையும் சலாமத்தாக கொடுத்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ்வுக்கு கண்ணியம் கொடுக்க நீ நினைத்தால் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடங்கள். ஏனென்றால் அந்த கண்ணியம் ஃபலில்லாஹில் இஸ்ஸத்து ஜமீஆ, அந்த கண்ணியம் அனைத்துமே அல்லாஹ்வுக்கே சொந்தம். சொல்லிவிட்டு சொல்கிறான், இலைஹி யஸ்உதுல் கலிமு தய்யிப் வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு. நல்வார்த்தைகள் உயர்கின்றன. நாம் சொல்லுகின்ற, பேசுகின்ற, செய்கின்ற எல்லா செயல்களும் நல்ல செயல்களும் நல்ல சொற்களும் விண்ணின் பக்கம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நல் அமல்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டிருக்கிறான். வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு, நல் அமல்களும் உயர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருவன் மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று ஒருவர் சொன்னார், ஒரு மலக்கு என்ன செய்கிறார் என்றால், அதாவது அகதஹுன்ன மலக்குன், ஒரு மலக்கு அந்த வார்த்தையை எடுத்துக் கொள்கிறார். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்கிறார் ஒரு மனிதர், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார். அப்போது அகதஹுன்ன மலக்குன், அகதஹுன்ன மலக்குன், மலக்கு அதை எடுத்துக்கொள்கிறார். வஜஅலஹுன்ன தஹத ஜனாஹை, அவருடைய இறக்கையிலே அதை வைத்துக் கொள்கிறார். சும்ம சைத பிஹின்ன இல ஸமா, விண்ணின் பக்கம் உயர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார். ஃபலா யமுர்ரு பிஹின்ன அலா ஜமீஇல் மலாயிகா, எல்லா மலக்குமார்களுக்கும் முன்னிலையில் அவர் சென்று கொண்டே இருக்கிறார். எதுவரை இல்லஸ்தக்ஃபிரு லிகாயிலிஹின்ன, அந்த கலிமாவை யார் சொன்னாரோ அவர்களுக்கு எல்லா மலக்குமார்களும் இஸ்திக்ஃபார் தருகிறார்கள். அல்லாஹ் அவரை மன்னித்து விடு, உன்னை துதித்து விட்டார், உன்னை திக்ர் செய்து விட்டார், அந்த மனிதரை நீ மன்னித்து விடு என்று விண்ணில் உண்டான எல்லா மலக்குமார்களும் அவருக்காக பாவ மன்னிப்பு தருகிறார்கள். எதுவரை கொண்டு செல்கிறார்? ஹத்தா அல்லாஹ்வுடைய சமூகம் செல்லும் வரை.
சகோதரர்களே, பெரியார், ஒரு கலிமாவுக்கு இவ்வளவு மதிப்பு, ஒரு மனிதன் சொல்லுகின்ற ஒரு கலிமாவுக்கு இவ்வளவு மதிப்பு என்றால், நாம் சொல்லுகிற பேசுகிற எது நல்ல காரியங்களாக இருந்தாலும் நம்முடைய அந்த சொல்லை, அந்த திக்கரை, அந்த தஸ்பீஹாத்துகளை மலக்குகள் சுமந்து செல்கிறார்கள். ஏழு வானத்தையும் கடைந்து அர்ஷுக்கு கொண்டு சென்று என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். இன்னைக்கு நேரங்களில் இருந்தும் திக்ர் செய்யாமல் எவ்வளவு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, சிந்திக்க வேண்டும். அடுத்து இரண்டாவதாக, ஒரு மனிதர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள் இருந்தோம். அப்போது ஒரு மனிதர் அந்த கூட்டத்திலே அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரா என்ற இந்த தஸ்பீகை சொல்லும் போது பெருமானார் சொன்னார்கள், இந்த கூட்டத்திலே இந்த தஸ்பீகை சொன்னவர் யார் என்பதாக. அப்ப சொல்லப்பட்டது, அவர் சொன்னார், நான் தான் சொன்னேன் என்பதாக. ஒரு மனிதர் எழுந்திருத்து நான் தான் இந்த தக்பீரை சொன்னேன். அஜிப்துலஹா, இதை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். காரணம் என்ன? இந்த தஸ்பீகை நீ சொல்லும் போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. இந்த தஸ்பீகை சொல்லும் போது அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா என்று சொல்லும் போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எப்போது ரசூலுல்லாஹ்விடத்தில் இந்த ஹதீஸை கேட்டனோ ஒரு நாள் கூட சொல்லாமல் இந்த தஸ்பீஹாத்துகளை நான் விட்டதில்லை. வாழ்நாள் பூராவும் இந்த தஸ்பீஹாத்துகளை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்பதாக சொல்கிறார். மேலும் ஒரு ஹதீஸிலே அப்துல் ஜப்பார் இப்னு வாயில் இப்னு நபி அப்துல் ஜப்பார் இப்னு வாயில் ரலியல்லாஹு அவருடைய தந்தையின் மூலமாக அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பின்னால் நான் தொழுதேன். அப்போது ஒரு மனிதர் ருக்குலிருந்து எழுந்திருக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் தொழுகை முடிந்தவுடனே இந்த தஸ்பீஹத்துகளை யார் சொன்னது என்றார்கள். ஒரு மனிதர் நான் தான் சொன்னேன் என்றார். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஸ்பீஹாத்துகளை எடுத்துக்கொண்டு மலக்குகள் விண்ணுக்கு செல்கிறார்கள், வானங்கள் திறக்கப்படுகின்றன, அல்லாஹ்வுடைய அரிசி சென்று அடைகிறது என்றார்கள். ஒவ்வொரு தஸ்பீஹாத்துகளுக்கும் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது அல்லாஹ்விடத்திலே பாருங்கள். அடுத்து ஒரு மனிதர், அதாவது ஒரு தொழுகை ஃபர்தான தொழுகை முடிந்த பிறகு அடுத்த ஃபர்தான தொழுகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
மக்ரிப் தொழுது விட்டார். பிறகு பள்ளிவாசலிலே அமர்ந்து அவாபின் தொழுகிறார், குர்ஆன் ஷரீஃப்களை ஓதுகிறார், திக்ர்களை செய்கிறார். காரணம் என்ன? அடுத்த தொழுகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்ஷிரு, இவர்கள் நற்செய்தி சொல்லுங்கள் இவருக்கு. மஅஷல் முஸ்லிமீன், முஸ்லிம்களே, எந்த மனிதருக்கு ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரே, இவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அதாவது இவருக்காக விண்ணின் வாசல் திறக்கப்படுகிறது. ஒரு தொழுகைக்காக மற்றொரு தொழுகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனிதருக்கு விண்ணின் வாசல் திறக்கப்படுகிறது. அந்த விண்ணின் வாசலிலே சொல்லப்படுகிறது, அதாவது அல்லாஹ் சொல்லுகிறான், யுபாஹி பிகுமுல் மலாயிகா, மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் கூப்பிட்டு என் அடியார்களை பாருங்கள் என்று சொல்கிறான். உந்துரு இலா இபாதி, என் அடியார்களை பாருங்கள், என் அடியார்களை பற்றி நீங்கள் என்ன பேசினீர்கள்? இந்த மனித சமுதாயத்தை நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டாய் அல்லவா என்னிடத்திலே? இப்போது என் அடியார்களை பாருங்கள், ஒரு தொழுகைக்காக இன்னொரு தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உந்துரு இலா இபாதி அத்து ஃபரீலத்தன் வஹும் யன்ததிருன உஹ்ரா. ஒரு ஃபர்தை நிறைவேற்றிவிட்டு இன்னொரு ஃபர்துக்காக காத்து கிடக்கிறார் பள்ளிவாசலிலே. வெறுமனே இல்லை, திக்ர் செய்து கொண்டிருக்கிறார், குர்ஆன் ஷரீஃப்களை ஓதி கொண்டிருக்கிறார். இவரை அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கூப்பிட்டு காண்பித்து பாராட்டுகிறான். எனவே இவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், இவர்களுக்காக வானம் திறக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொல்வார்கள், மூன்று பேருடைய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது, மறுக்கப்படுவதில்லை. யாருடைய துஆ? ஒரு நோன்பாளி நோன்பு நோற்றிருக்கிறார். நோன்பு திறக்கும் வரை அவர் கேட்கின்ற துஆ மறுக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக இமாமுன் ஆதில், நீதமான அரசர், நீதம் செலுத்தக்கூடிய ஒரு அரசர், ஒரு தலைவர் தன் நாட்டு மக்களுக்காக, தன் ஊர் மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார். யா அல்லாஹ், இந்த மக்கள் பஞ்சத்தில் வாடுகிறார்கள், அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடு, இந்த மக்களை உன் வழியில் வாழச் செய், அல்லாஹ் ரசூலுடைய வழியில் வாழச் செய் என்று அந்த இமாம் கேட்கிறார். அந்த தலைவர், அந்த அரசர், அந்த அரசர் மக்களுக்காக கேட்கிற பொழுது அந்த துஆக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, மறுக்கப்படுவதில்லை. அடுத்து சொன்னார்கள், வதஅவத்துல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ மறுக்கப்படுவதே இல்லை. அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கும் அல்லாஹுக்கும் திரையே இல்லை. எல்லாம் நான் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று இரு கரமேந்தி அநீதம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் கையை தூக்கிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய துஆவை அங்கீகரித்து விடுகிறான், மறுக்கப்படுவதில்லை. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் என்ன செய்கிறான்? மேகத்தை உயர்த்துகிறான். அந்த துஆவை உயர்த்தி அவருக்காக விண்ணின் கதவுகளை திறந்து வைக்கிறான். டைரக்டாக அல்லாஹ்விடத்திலே செல்கிறது அந்த துஆ. அல்லாஹ் சொல்கிறான், யகூலு ரப்பு இஸ்ஸதி, என் கண்ணியத்தின் மீது ஆணை, ல அன்சுரன்னக வலவ் பாதஹீன், அவருக்கு நிச்சயமாக இதற்கு பின்னால் உதவி செய்வேன் என்பதாக அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி எண்ணற்ற நன்மைகளை நன்மை செய்வோருக்கு வைத்திருக்கிறான். எந்தெந்த நேரத்தில் வானங்கள் திறக்கப்படுகிறது, வானத்தின் வாசல் திறக்கப்படுகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரத்தில் துஆ கேட்கிற போது அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்கிறான். சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாங்கொலி ஒலிக்கப்பட்டால், பாங்கு சப்தம் ஒலிக்கப்பட்டால் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த நேரத்தில் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. எப்போது எல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பள்ளிவாசல் ஒலிக்கப்படுகிறதோ அந்நேரத்தில் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. அப்போது பள்ளியில் இருந்து கொண்டு அந்த பாங்கிற்கு பதில் சொல்லிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டால் அல்லாஹ் கபூலாக்குகிறான். இரண்டாவதாக சொன்னார்கள், இகாமத் சொல்லப்படுகிற போது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. இகாமத் சொல்லும் போதும் பாங்கு சொல்லும் போதும் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் துஆ கேட்டால் அங்கீகரிக்கிறான் அல்லாஹ், துஆவை மறுப்பதில்லை. மூன்றாவதாக இரவு நேரத்திலே நடுநிசையிலே, அதாவது இரவின் பிற்பகுதியிலே, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே, இரவை மூன்றாக பிரித்து மூன்றாவது நேரத்திலே, இறுதி நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ. காரணம், அந்நேரத்தில் தான் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்குகிறான். அல்லாஹ்வுடைய அருள் நெருக்கமான இருக்கக்கூடிய நேரம் அது. அதான் தஹஜ்ஜத்துடைய நேரம். அந்த நேரத்தில் எழுந்திருத்து 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதுகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான். இதெல்லாம் நமக்கு கொடுத்த நேரங்கள். இந்த நேரத்தை எப்படியெல்லாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்திலே அல்லாஹ் இறங்கி வந்து, முதல் வானத்திலே இறங்கி வந்து அல்லாஹ் தன்னுடைய கரத்தை, அருள் கரத்தை விரிக்கிறான்.
தன்னுடைய அருள் கரத்தை விரிக்கிறான். ஃபயகூல், அல்லாஹ் கேட்கிறான், மனிசாயில், கேட்பவர்கள் உண்டா? ஃபயோதி, கேட்பவர்கள் உண்டா? உங்களுக்கு என்ன தேவை? இந்நேரத்தில் தொழுது துஆ கேளுங்கள், தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே கேட்பவர்கள் உண்டா என்று தான் வந்து கேட்கிறான். மற்ற நேரங்கள் நாமா கேட்பது எப்படி? அவன் கேட்கும் போது நாம் அவனிடத்தில் கேட்பது எப்படி? சகோதரர்களே, முன் வருகிறான் கொடுப்பதற்கு, நாம் கேட்க தயார் நிலையிலே இல்லை, எழுந்திருக்க தயார் நிலையிலே இல்லை. காரணம் என்ன? தூக்கம் தான் நமக்கு மெயின். பகல் பூராவும் தூக்கம், இரவு பூராவும் தூக்கம் என்றால் நாம் தூங்கத்தான் போகிறோம். எப்போது கபரில் வைக்கிறார்களோ தூங்கு என்று சொல்லி விடுவார்கள். கியாம நாள் வரைக்கும் தூக்கம் தான் நல்ல மூமின்களுக்கு. எப்படி புது மாப்பிள்ளை மணத்தம்பதிகள் தூங்குவார்களோ அதே போல தூங்கு என்பார்கள் இங்க மண்ணறையிலே. நல்ல மூமின்களுக்கு தூக்கம் அங்குதான். இங்கு உலகத்திலே எந்த நேரத்தில் தூங்கணுமோ அந்த நேரத்தில் தூங்கணும். எல்லா நேரத்திலும் தூங்கக்கூடாது. சுபுகு தொழுதுட்டு தூங்கக்கூடாது, சுபுகு தொழுகாம தூங்கக்கூடாது, அசர்ல தூங்கக்கூடாது. கைலுலா தூக்கம்னு ஒண்ணு இருக்கு, எப்ப லொஹருக்கு முன்னாலே அது தூங்குறது சுன்னத்து. தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் அந்த தூக்கத்தை அப்ப தூங்குவாங்க. லொஹரிலிருந்து அசர் வரையிலும் தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் தூங்கலாம். ஏன்? அவங்க சீக்கிரம் எழுந்திருக்கணுங்கிறதுக்காக வேண்டி சகோதரர். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே தஹஜ்ஜத் தொழுதிருக்கிறார்கள். நாமும் தொழுதால் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றிக் கொடுப்பான். காரணம், அவனே முன் வந்து கேட்கிறான், உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது சொல்லுங்கள் என்பதாக. அடுத்து சொல்கிறார்கள், சாஅத்தான், இரண்டு நேரங்கள் துஆ மறுக்கப்படுவதில்லை. ஒரு நேரம் பாங்கு வைக்கப்படக்கூடிய நேரம், இன்னொரு நேரம் அல்லாஹுடைய பாதையிலே போரிடுவதற்காக சென்று அங்கு சஃபாக நிற்கிறார்களே, அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ் மறுக்கப்படுவதில்லை. அடுத்து லொஹர் ஜவாலுக்கு முன்னாலே, லொஹர் ஜவால் முடிஞ்சிச்சு, சூரியன் உதயமாகி நிழல் தாண்டிச்சு, லொஹர் நேரம் வரப்போகுது. இப்போது ஒரு மனிதர் 4 ரக்காத்துகளை தொழுகிறார். அது சுன்னத்தா முஅக்கதா 4 ரக்காத்துன்னு சொல்றாங்க. எப்போ நம்ம லொஹருக்கு முன்னாலே அந்த 4 ரக்காத்துகளை யார் தொழுகிறார்களோ அந்த நேரத்திலே வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. அப்போது 4 ரக்காத்துகளை தொழுகின்றவருக்கு அல்லாஹ் அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது, இந்நேரத்தில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுவதை விரும்புகிறேன் என்றார்கள். அடுத்து சொன்னார்கள், வாரத்தில் 2 நாட்கள், யௌமுல் இஸ்னீன் வல் ஹமீஸ், ஒன்று திங்கள் வியாழன், இந்த 2 நாளிலேயும் அல்லாஹு தஆலா விண்ணின் கதவுகளை திறந்தே வைத்திருக்கிறான். அப்போது ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே இணை வைக்காமல் துஆ கேட்கிறார். தன்னுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையான நிலையிலே துஆ கேட்கிறார். அல்லாஹ் உடனே அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அதே நேரத்திலே அவர் அந்த வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் துஆ கேட்கிற போது அல்லாஹுக்கு இணை வைக்கிறார். தன்னுடைய சகோதரர்கள் மத்தியிலே சண்டை சச்சரவுகள் இருக்கிறது, பேசாமல் இருக்கிறார். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்றார்கள் அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, ரமதான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. அந்த நேரத்தில் ரமதான் முழுவதுமே அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அன்பிற்குரிய பெரியார்களே, இப்படி எத்தனையோ நேரங்கள் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பை தந்திருக்கிறான். விண்ணிலே அல்லாஹு தஆலா ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் விண்ணிலே உள்ள மலக்குமார்கள் எல்லாம், அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பணிந்தவர்களாக அவருடைய ரெக்கையை அடித்துக் கொள்கிறார்களாம். ரொம்பவும் பயந்தவர்களாக, திடுக்கமுடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்போது கேட்கப்படுகிறது, ஒரு மலக்கு கேட்கிறார், ஏன் இவ்வளவு திடுக்கம்? அதாவது ஒரு பாறாங்கல்லில், வளவளப்பான கல்லிலே சங்கிலியை கொண்டு அடித்தால் எவ்வளவு சவுண்டு, என்ன சப்தம் வருமோ அதே சப்தம் அல்லாஹுடைய கட்டளைக்கு அல்லாஹ் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அந்த சப்தத்தின் காரணமாக மலக்குகள் அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள். எல்லா மலக்குமார்களும் அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அந்த சப்தத்தை கேட்கும் போது அரிசி சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவ்வளவு சப்தம். ஒரு சட்டத்தை அல்லாஹ் நிர்ணயிக்கிறான் என்றால், உதாரணமாக இந்த பூமியிலே ஒரு சட்டம் வருகிறது, நோன்பு கடமை என்பதாக. அந்த சட்டத்தை அல்லாஹ் நிர்மாணித்து விட்டால் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னாலே எல்லா மலக்குமார்களும் பயந்து விடுகிறார்கள். காரணம், அவ்வளவு சப்தம், சங்கிலி சப்தம்.
அப்போ ஒரு மலக்கு இன்னொரு மலக்கு சொல்கிறார், ஏழாவது வானத்திலிருந்து அடுத்த வானத்தில், ஆறாவது வானம், ஐந்தாவது வானம், இப்படியாக ஒவ்வொரு வானமும் வந்தடைந்து பூமிக்குள்ளே இந்த செய்தி வருகிறது. அந்த நேரத்தில் ஷைத்தான்களும் ஒட்டு கேட்கிறார்களாம், என்ன வானத்திலிருந்து செய்திகள் வருகிறது என்பதாக. ஒட்டு கேட்டுவிட்டு உண்மையான செய்தியை அவர்கள் அந்த ஷைத்தான்கள் கேட்டுவிட்டு பூமிக்கு வந்து ஜோதிடர்களிடத்திலே இன்னென்ன செய்திகள் அல்லாஹ்விடத்தில் வந்திருக்கிறது என்று தப்பாக சொல்லிவிடுகிறார்கள். அவர் தவறுதலாக சொல்லிவிடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அமர்ந்திருக்கிற பொழுது சொன்னார்கள், வான் நட்சத்திரம் எரியப்படுகிற பொழுது ஒளி வருகிறதே, இந்த ஒளியை ஐயாமுல் ஜாஹிலியா மூட்டிக காலத்தில் நீங்கள் என்ன நினைத்தீர்கள் ஒளி வருகிற போது? அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், அந்த அந்த வான் நட்சத்திரமுடைய அந்த ஒளி வருகிற போது ஒரு அதிசய நல்ல குழந்தை பிறக்கப் போகிறது என்றும் அல்லது ஒரு குழந்தை இறக்கப் போகிறது என்றும் நம்பிக்கொண்டிருந்தோம் என்பதாக சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வான் நட்சத்திரங்கள் அதற்காக விழவில்லை, பூமியிலே இந்த மரணத்திற்காகவோ ஒரு குழந்தை பிறப்பதற்காக விழவில்லை, அல்லாஹுடைய அந்த கட்டளையை அல்லாஹ் நிர்ணயித்து விட்டால் எல்லா மலக்குமார்களும் பயந்தவர்களாக இருக்கிற பொழுது அந்த மலக்குமார்கள் பயப்படுகிற நேரத்தில் வான் நட்சத்திரம் கீழே விடுகிறது. அப்போதுதான் ஷைத்தான்கள் அதை ஒட்டு கேட்கிறார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அன்பிற்குரியவர்களே, விண்ணிலிருந்து வருகிற ஒவ்வொரு செய்தியும் எப்படி வருகிறது என்றால், நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளை எல்லா மலக்குமார்களும் பயந்தவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த நிலையிலே கேட்கிறார்கள், அல்லாஹ் என்ன சொன்னான் என்பதாக. அல்லாஹ் ஹக்கை சொன்னான், அல்லாஹ் சொன்னது உண்மைதான் என்பதாக அந்த எல்லா மலக்குமார்களும் சொல்லும் போது ஒவ்வொரு சட்டங்களும் அல்லாஹ் விண்ணிலிருந்து பூமிக்கு இறக்கிக் கொண்டே இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, அந்த சட்டங்கள் நாம் நிறைவேற்றுவதற்காக வேண்டிதான். அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுகிற பொழுது எந்தெந்த நேரத்தில் வானங்கள் திறக்கப்படுகிறதோ, வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறதோ, அப்போதெல்லாம் நம்முடைய அமல்கள் நல்ல அமலாக இருக்குமானால், நம்முடைய அந்த நேரத்தில் துஆக்கள், அந்த நேரத்தில் திக்ர்கள் செய்வோமானால் நிச்சயமாக நம்முடைய அமல்கள் வானத்தின் பக்கம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. உயர உயர அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்வாதாரங்களை இறக்கிக் கொண்டே இருப்பான். எப்போது ஒரு மனிதன் இறந்து விடுகிறானோ, இந்த நல்ல அமல் செய்தவனுக்காக பூமி அழுகிறது, வானம் அழுகிறது. இந்த நல் அமல் செய்த மனிதன் என்னை விட்டு போயிட்டானே, என்னிடம் இருக்கும்போது சுஜூது செய்தானே, தொழுதானே, அல்லாமல் செய்தானே, என்னிடமிருந்து போய்விட்டான் என்று இந்த பூமி அழுகிறது, வானம் அழுகிறது. இவன் இருந்த காரணத்தினால் இவனுடைய அமல்கள் உயர்ந்து கொண்டே இருந்ததே, இப்போது இவனுடைய வாசல் அடைக்கப்பட்டு விட்டதே என்று வானம் அழுகிறது. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, நம்முடைய மரணத்திற்காக வானமும் அழணும், பூமியும் அழணும். அப்படிப்பட்ட அமல் செய்யக்கூடியவர்களாக நம்ம அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரையை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.